ஊடக சந்திப்பு இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்றிலிருந்து சுமார் முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னுக்கு இந்த நாட்டில் வாழும் இஸ்லாமிய மக்களுக்கு இஸ்லாமிய சகோதரர்களுக்கு விடுதலை புலிகளால் புலிகளால் இழைக்கப்பட்ட பாசிச புலிகளால் இன்றைக்கு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இழைக்கப்பட்ட ஒரு கொடிய வரலாறை மீண்டும் உங்களுக்கு நினைவுறுத்துவதற்காக இந்த ஊடக சந்திப்பு கடந்த இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் திரு ரவுப் ஹக்கீம் அவர்கள் பாராளுமன்றத்தில் குருக்கள் மடத்தில் மட்டக்களப்பு குருக்கல் மடம் என்னும் இடத்தில் சுமார் நூற்றி எழுபதுக்கு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய சகோதரர்கள் பாசிச புலிகளால் கொன்று புதைக்கப்பட்டதாக குறிப்பிட்டிருந்தார் அந்த நிகழ்வு நிகழ்ந்த தினம் இன்று போல் ஒரு ஜூலை மாதம் பனிரெண்டாம் திகதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இது அந்த குருக்கள் மடம் படுகொலை தொடர்பாக பிபிசியினால் அறிக்கையிடப்பட்ட அறிக்கை இந்த அறிக்கையின் பிரகாரம் இன்றைக்கு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூலை பன்னெண்டாம் திகதி மட்டக்களப்பில் குருக்கள் குருக்கள் மடம் என்ற இடத்தில் தமது மதக்கடமையான ஹஜ்ஜுக்கு சென்று திரும்பிய முஸ்லிம் மக்கள் இஸ்லாமிய சகோதரர்கள் ஆண்டாண்டு காலமாக தமிழ் மக்களுடன் இணைந்து வாழ்ந்து தமிழ் பேசும் மக்களான இஸ்லாமிய சகோதரர்கள் நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்டவர்கள் புலிகளால் கொன்று புதைக்கப்பட்ட தினமாகும் இந்த பிபிசியின் அறிக்கையின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூலை பன்னெண்டாம் தேதி கல்முனை மட்டக்களப்பு பிரதான வீதி வழியாக வாகனங்களில் பயணித்துக் கொண்டிருந்த முஸ்லிம் பொதுமக்களை விடுதலை புலிகள் அமைப்பினர் ஆயுத முனையில் கடத்தி படுகொலை செய்த தினமாகும் ஹஜ் கடமையை நிறைவேற்றிவிட்டு திரும்பியோர் தொழிலுக்காக வெளியூர் சென்று வந்தோர் உட்பட பலர் இதன்போது கடத்தி படுகொலை செய்யப்பட்டனர் இவர்களில் பெண்கள் மற்றும் குழந்தைகளும் அடங்குவர் சம்பவ நாள் காலை தொடக்க மாலை வரையில் புலிகள் இயக்கத்தவர்களால் கடத்தப்பட்ட முஸ்லிம்கள் ஓரிடத்தில் தடுத்து வைக்கப்பட்ட பின்னர் வேறொரு இடத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள் இந்த படுகொலை நடைபெற்று இருபது நாட்களுக்கு பின்னர் காத்தான்குடியில் இரண்டு பள்ளிவாசல்களிலும் இரவு நேரம் தொழுது கொண்டிருந்தவர்கள் மீது விடுதலை புலிகள் சூடு நடத்தினார்கள் இந்த படுகொலை கடத்தப்பட்டோரில் பெண்கள் குழந்தைகள் வயோதிபர்கள் இருந்தமையினால் அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என அந்த ஊர் மக்கள் நம்பியிருந்த போதிலும் மட்டக்களப்பில் உள்ள ஒரு தேவாலயம் ஒன்றின் அறுத்தந்திய ஒருவர் ஊடாக இந்த மக்களை விடுவிக்குமாறு குறுக்கல் மட பள்ளிவாசலூடாக செய்தி அனுப்பியிருந்தார்கள் ஆயினும் இச்ச ஒரு என்ன மக்களை விடுவிக்குமாறு புலிகளுக்கு ஒரு அருத்தந்தை ஊடாக செய்தி அனுப்பியிருந்தார்கள் ஆனால் இந்த சம்பவம் தொடர்பில் புலிகளுடன் பேசுவதற்கு சென்ற அருத்தந்தை பின்னர் ஊர் மக்களை சந்திக்கவில்லை கடத்தப்பட்டவர்களுக்கான இறுதி கடமைகளை இஸ்லாமிய சமய பிரகாரம் மேற்கொள்ளுமாறு அந்த அருத்தந்தையிடமிருந்து மாலை ஏழு மணி அளவில் அந்த மக்களுக்கு செய்தி சொல்லப்பட்டிருக்கின்றது குடும்பங்களை இழந்தவர்கள் இழந்தவர்களுடைய பேட்டிகள் பிபிசி ஆவணப்படுத்தி இருக்குது சரியா இப்ப இந்த குருக்கள் மடம் படுகொலை சம்பவம் தொடர்பாக நேற்று முன்தினம் இரண்டு நாட்களுக்கு முன்னர் பாராளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார் ஹக்கீம் பேசியதற்கு பின்னர் பல தமிழ் தேசிய வாதிகள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் பல விமர்சனங்களை வைத்திருந்தார்கள் இந்த குறுக்கள் மடம் தொடர்பாக ஹக்கீம் என்னத்துக்கு இப்ப பேசுகின்றார் என்று ஹக்கீம் இப்ப பேசினாலும் இப்ப பேசினாலும் அப்ப பேசி இருந்தாலும் இங்க பிரதானமான விடயம் இந்த குறுக்கள் மடத்தில் நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்டவர்கள் விடுதலை புலிகளால் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டு அங்கு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் அந்த புதைக்கப்பட்டவர்கள்டு லிஸ்ட் பிறந்தவர்களின் லிஸ்ட் இங்கு பாதிக்கப்பட்டவர்களால் எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது இதுல எழுபத்தி இரண்டு பேருட பேர் இருக்குது சரியா அப்ப இப்ப நாங்கள் சொல் கூறிக்கொள்ற என்ன விடமண்டா இப்ப நீங்க செம்மணியில புதகுழி தோண்டப்படுகிறது இப்ப துணுக்காய் தொடர்பாக நாங்கள் பேசி இருக்கின்றோம் அங்கு தோண்டப்பட வேண்டும் என்று அதே போன்று இந்த குறுக்கல் மடத்தில் இந்த இஸ்லாமிய சகோதரர்கள் இழைக்கப்பட்ட அநீதிக்காக இந்த இது தொடர்பான விசாரணைகள் அந்த காலகட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டு இன்னும் மட்டக்களப்பு மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வழக்கொன்றும் இருப்பதாக அறிய கிடைக்குது எங்களுக்கு இந்த இடம் தோன்றுவதற்கான இந்த மக்களை கொன்று புதிதாக கருதப்படுற இடத்துல அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட இருந்ததாகவும் பின்னர் சில காரணங்களால சரியான அந்த அந்த இடத்தை பண்ண முடியாம இடம் சரியான இடத்தை இடம் குறித்த முரண்பாடுகள் இருந்ததால அந்த அகழ்வு பணிகள் தள்ளி போடப்பட்டதாகவும் அறிக்கைகள் இருக்குது இந்த சம்பவம் குறித்து சர்வதேச அறிக்கைகள் இருக்குது யூனிவர்சிட்டி டீச்சர்ஸ் ஃபார் ஹியூமன் ரைட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற மனித உரிமைகளுக்கான யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர்கள அறிக்கைகள் இருக்குது சம்பந்தப்பட்டவர்கள் இந்த இந்த படுகொலை படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவினர்கள் கண்கண்ட சாட்சிகளாக அந்த நேரத்தில் அந்த புலிகளால் கடத்தப்படும் பொழுது தப்பியவர்கள் இருக்கின்றார்கள் இந்த அறிக்கைகள் இந்த தப்பியவர்கள் இந்த குடும்ப உறுப்பினர்கள் இந்த ஆவணங்களை இந்த அறிக்கைகளை இதுகளை ஆதாரமாக கொண்டு இந்த விசாரணை மீள ஆரம்பிக்கப்பட வேணும் செம்மணி போன்று குறுக்கள் மடமும் தோண்டப்பட வேணும் இங்கு பாதிக்கப்பட்ட அநீதிக்குட்படுத்தப்பட்ட இந்த மக்களுக்கு உடனடியாக விசாரிக்கப்பட்டு இந்த இருக்கின்ற விடுதலை புலிகள் இந்த குற்றத்துடன் தொடர்புடையவர்கள் தற்பொழுதும் உயிர்வாழ்பவர்கள் அடையாளப்படுத்தப்பட்டு வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி உள்நாட்டில் இருந்தாலும் சரி உணர்வாழ்வு பெற்று வந்திருந்தாலும் சரி இவர்கள் மீண்டும் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர் அப்ப இந்த மெட்டது இன்னொன்று குருக்கள் மடம் தொடர்பாக ஹக்கீமேன் இப்ப பேசுகிறார் என்று சிலர் சில வாதங்களை முன்வைக்கிறார்கள் சரி யார் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கிறார்கள் நியாய தமிழ் இந்த புலிகளை நியாயப்படுத்துபவர்கள் பெரும்பாலும் அப்ப திருப்பி நாங்களும் கேட்கலாம் இப்ப ஒரு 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 அநீதி ஒன்று இழைக்கப்பட்டால் அந்த அநீதிக்கு நீதியை எப்ப கேட்கறதுன்றதை யார் முடிவு செய்யறது நீங்களா முடிவு செய்யறது அவன் தனக்கு எப்ப தோதான நேரம் என்று கருதுகிறானோ அப்ப அவன் கேட்பான் சரியா நீங்க சொல்ல கேட்கணும் இப்ப செம்மணி தொடர்பாக தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு சோமரண் ராஜபக்சோட வாக்கு மூலம் இருக்கு அப்ப நீங்க எட்டாம் ஆண்டு தோண்டி இருக்கலாம் அதுக்கப்புறம் நல்லாட்சி காலத்துல இந்த செம்மணில வந்து அன்னைக்கு ஆர்ப்பாட்டம் செய்த முகாவாசி தமிழ் தேசியம் பேசுற அரசியல்வாதிகளும் ரணில்ட மடியில தான் இருந்தீங்க அப்ப ரணில்த கேட்டு தோண்டி இருக்கலாம் அப்பேன் தோன்றியல் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தோன்றீங்க நாங்களும் திருப்பி காக்கலாம் அது ஒரு முட்டாள்தனமான கேள்வியா இருக்கும் தான் பாதிக்கப்பட்டவன் தனக்கு எப்ப பாதுகாப்பான சூழல் என்று கருதுகின்றானோ அப்ப அவன் கேட்கலாம் நீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு ஏன் நீங்க முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வெள்ளவத்தையில நடத்த சொல்லுங்க பாப்போம் ஏனண்டா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னுக்கு உங்களுக்கு அங்க பாதுகாப்பான கா பாதுகாப்பாக நடத்தக்கூடிய சூழல் இருக்கல் அது மாதிரி தான் எங்களுக்கும் அப்ப பாதுகாப்பான சூழல் இருக்கல் விடுதலை புலிகள் என்ன புலிகள் என்ற பாசிச புலிகள் என்ற காலத்தில் மூச்சு விடேயலாது நிக்கேலாது எலும்பேயாது படுக்கையிலாது பேசேயலாது இப்படித்தான் காலகட்டம் இருந்தது சகல ஜனநாயக முறைகளும் துப்பாக்கி முறையில் அடக்கப்பட்டிருந்தது அப்ப மக்களுக்கு அதை குறித்து என்னன்னு பேச அதுக்கு பிறகு யுத்தம் முடிஞ்ச பிறகு சரியான ஒரு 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 சூழல் ஒன்று வரவனும் அதை பேசுறது கவர்னர் அவர்கள் சரியா அந்த இங்க ஹக்கீம் எப்ப அதை பேசினார் ஹக்கீமே அப்ப பேசலன்றதல்ல விடயம் இந்த குருக்கள் மடத்தில் கொல்ல படுகொலை செய்யப்பட்ட சாதாரண அப்பாவி மக்கள் சாதாரண அப்பாவி மக்கள் பெண்கள் சிறுவர்கள் உள்ளடங்களா சரியா இதுல பாருங்க இருபத்தைந்து பெண்கள் சரியா சிறுவர்கள் கூட அப்ப இந்த மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் அப்பாவி மக்கள் நிராயுத பாணியான மக்கள் எந்தவித ஆயுதங்களும் தூக்காத மக்கள் இவர்களை கொள்கிறத்துக்கு அதிகாரம் வழங்கியது யார் இவர்களுக்கு புலிகளுக்கு சரியா அப்ப இந்த செம்மணி தோண்ட சமகாலத்தில் இல்ல இப்ப ஒரு விஷயம் வெளியில பிறகுல அதே மாதிரியான குற்றங்கள் தொடர்பாக வேறு சமூகங்கள் வேறு இடங்கள்ல பேசப்படும் பேச அதுக்கும் காது கொடுத்து அதையும் கேட்டு அதையும் நீதி வந்து என்ன ஜஸ்டிஸ் இஸ் இன்ஜஸ்டிஸ் சொல்ற சில தெரிவு செய்யப்பட்ட உங்களுக்கு சாதகமான நீங்க உங்களுக்கு சாதகமாக கருதுற விழயங்களுக்கு மட்டும் நீதி கோர்றதும் ஏனே உங்களோட தரப்புல செய்த கொலைகளை மறைக்கிறதும் வந்து நியாயமானதாக நாங்க அதே மாதிரி காத்தான்குடி பள்ளிவாசல் படுகொல் சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் மூன்றாம் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி காத்தான்குடியில் ரெண்டு பள்ளிவாசல்கள் மியர் ஜும்மா காத்தான்குடி ஹுசைனியா மோஸ் காத்தான்குடி இந்த ரெண்டிலையும் நூற்றி மூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்டோர் காயப்பட்டார்கள் முன்னூறுக்கு மேல மக்கள் இஷாக் தொழுகை இரவு நேர தொழுகையில் இருந்த மக்களை பின்னால போய் அறியா கோளைகள் மாதிரி சுட்டுக் கொன்றீர்கள் நூற்றி மூன்று பேர் அந்த இடத்துல பின்னர் இருபத்தோரு பேர் மொத்தமாக நூற்றி நாற்பத்தி ஏழு பேர் இந்த பிபிசியோட அறிக்கையின்படி சிறுவர்கள் முப்பது பேர் இருபத்தஞ்சு குழந்தைகள் சரியா சிறுவர்கள் பெண்கள் என்ன பெண்கள் இல்ல இருபத்தைந்து சிறுவர்கள் இருக்கிறார்கள் முப்பது பேர் கொண்ட புலிகள் ஆயுததாரிகள் இந்த கோர ஒறியாட்டத்தை நடத்தினார்கள் இது பிபிசி அறிக்கை அப்ப இதுக்கு என்ன சொல்ல போறீங்க சாதாரணமாக யுத்தங்கள்ல நிராயுத பாணிகள் பலவீனமான சாமானிய மக்கள் போய் தஞ்சமடைகிற இடங்கள் தான் பாடசாலைகள் வணக்கஸ்தலங்கள் இந்த மாதிரி இடங்கள் ஆஸ்பத்திரிகள் இந்த மாதிரி இடங்களை வந்து எந்த விதமான யுத்தங்கள்லையும் தாக்குறது யுத்த குற்றமாக கருதப்பட்டிருக்கு சரியா அப்ப நீங்க முள்ளிவாய்க்கால்ல ஆஸ்பத்திரி மீது தாக்கினார்கள் மாத்தலன் ஆஸ்பத்திரியில தாக்கினார்கள் நவாலியில பாடசா இதுல தாக்கினார்கள் சத்தம் போட்டீங்க சரியா அதை விட கொடூரமான ஒரு கொள்ளையத்தான் நீங்கள் நீங்கள் நியாயப்படுத்துற தரப்பான புலிகள் செய்திருக்கிறார்கள் தொழுகையில இருந்தவன பின்னால போய் கொள்ளலாமா எங்கேயாவது சொல்லுங்க ஏதாவது ஒரு நாட்டு ராணுவம் ஒரு ஒரு இளங்க ராணுவம் ஒரு ஒரு வணக்க ஸ்தலத்துக்குள்ள பூந்து குடு கும்பிடு கொண்டு சுட்டார்கள் என்று சொல்லுங்க வா நாங்க இப்ப ராணுவத்தையோ இந்த தரப்பையோ நாங்கள் நியாயப்படுத்த வரல அவர்கள் செய்த குற்றங்கள் அதுக்கான தண்டனைகள் எல்லாம் கிடைக்கப்பட வேண்டும் அவ்வாறு எவ்வளவோ நடந்து கொண்டும் இருக்கு ஆனா இங்க புலிகள் செய்த குற்றங்களுக்கு எங்க தண்டனைகள் நடக்குது நீங்க செய்யவே இல்லை என்று தான் நிமிஷம் வரைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க ஆகவேதான் இது எல்லாம் மீண்டும் தோண்டப்பட வேண்டும் இதே மாதிரி பிறகு நீங்க என்ன செய்து ஏறா ஊர்ல போய் கிட்டத்தட்ட ஒரு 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 ஐந்து கிராமங்கள் சரியா நூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினோராம் தேதி ராவு இருந்து அதிகாலை வரைக்கும் வட்டியும் சுட்டும் கொண்டீர்கள் ஆண்கள் இருபத்தேழு பெண்கள் முப்பத்தோரு சிறுவர்கள் கற்பிணி பெண்கள் உள்ளடங்களா வைத்த கிழிச்சு பிறக்காத பிள்ளைய கூட வெளியில் எடுத்து கொலை செய்திருக்கிறீர்கள் அறிக்கைகள் இது இது சரியா மாதிரி பல அறிக்கைகள் இருக்குது ஒன் ஆகஸ்ட் ஒன் குரூப்ஸ் இன் ஃபைவ் வில்லேஜஸ் இன் ஏரார் தேரோக் இன் டுஸ்லீம் ஐந்து குழுக்களாக நாற்பது பேர் கொண்ட ஆயுததாரர்கள் விடுதலை புள்ளிகள் ஐந்து கிராமங்களுக்குள்ள குழுக்களாக பிரிஞ்சு போய் அங்க இருக்கிற முஸ்லீம் மக்களை இழுத்து கொண்ட ரோட வெட்டியும் சுட்டும் கொலை செய்தீர்கள் சரியா பிரெக்னன் அன்போர் பேபி ஒரு கற்பிணி பெண்ணிட வயத்த கிழிச்சு அதுல இருந்த பில்லு எடுத்து வெட்டி சாப்பிட்டுருக்கீங்க சரியா அக்கோர்டிங் டு பிரேக் டவுன் ஆஃப் முஸ்லீம் ஃபெட்டாலிட்டிஸ் வாஸ் ஃபாலோஸ் 150 men 27 women and 31 children 117 ஆண்கள் 27 பெண்கள் 31 சிறுவர் இது நீங்க ஏராவூர்ல செஞ்ச வரியாட்டம் இந்த மக்கள் ஆயுதம் தூக்கியவர்களா இவர்கள் இவர்கள் என்ன என்ன பாவம் செய்தார்கள் பிறக்காத குழந்தைகள் என்ன பாவம் உங்களுக்கு செய்தது அதே மாதிரி இது அக்பர்புரம் அகமத்புரம் என்று புலனரவையில் நீங்கள் செய்த வரியாட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு இது அக்டோபர் பதினஞ்சு அக்பர்புரம் அகமத்புரம் படுகொலைகளில் சுமார் நூற்றி எண்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டனர் இந்த கோர கொலைகளில் ஒன்றரை வயது குழந்தை தொடக்கம் குழந்தைகள் கற்பிணி பெண்கள் என பல அப்பாவி உயிர்கள் தூக்கத்தில் இருந்து விழித்தெழுப்பப்பட்டு வெட்டியும் சுட்டும் கொல்லப்பட்டனர் சரிய இது பிறகு நீங்க வடமாகாணத்தில் இருந்தே மக்கள் இஸ்லாமிய மக்கள் சிங்கள மக்கள் இணைந்து வாழ்வதால் உங்களுக்கு இந்த ஆட முடியல ஏனைய நாலு மாவட்டங்களான குளிநச்சி முள்ளத்தீவு யாழ்ப்பாணம் வடமாகாணத்தில் இருந்து நீங்க சுமார் ரெண்டு மனத்தியால ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட காலங்காலமாக தமிழ் பேசும் மக்களாக தமிழர் தமிழர்களுடன் ஒன்றாக இணைந்து வாழ்ந்த முஸ்லீம் சகோதரர்கள் ஒரே நாளில் இருநூறு ரூபாய் காசு தவிர அவர்களுடைய சகல பொருட்களையும் கொள்ளை அடித்து விரட்டி அடித்தீர்கள் அப்ப இதுக்கெல்லாம் யார் யார் தண்டனதா இதெல்லாம் ஏன் விசாரிக்கப்படலை இதெல்லாம் விசாரிக்கப்பட வேணும் இப்ப இந்த காரணங்களை நாங்க இந்த விஷயங்களை நாங்க சொன்னோன்னு நீங்க இப்ப என்ன செய்வீன தூக்கி பிடிச்சு முஸ்லீம்கள் ஊர்காவல் படையோடு சேர்ந்து அங்க வட்டி கொண்டார்கள் இங்க வட்டி கொண்டார்கள் சத்துரு கொண்டார்கள் இங்க கொண்டார்கள் என்றா நீ கொன்றவனை போய் கேளாத சரியா எவன் கொன்றானோ அவனை போய் அவனோட சண்டபடி உனக்கு அரசோட தான் அரசு அடக்குமுறையோட போராட்டம் இருக்கா நீ அரசு அடக்குமுறையோட அரசாங்கத்தோட முண்டவன் கொண்டானோ அவனோட தான் நீ போய் சண்டித்தான செய்யும் சாதாரண அப்பா இந்த குழந்தைகள் என்ன செய்து இந்த பெண்கள் என்ன செய்தார்கள் இந்த ஆயுதம் ஆயுதம் எடுக்காத நிர் பாணிகள் என்ன செய்தார்கள் நீ அவர்களை நியாயம் என்ன இந்த பாதிக்கப்பட்டவனாக எங்களுடைய எங்களுடைய எங்களுக்கு நிகழ்ந்த இழப்பை பேசக்கல்ல உடனே ராணுவம் செஞ்சது உருவாடு அதையெல்லாம் போய் அவன் நாங்க ராணுவம் இல்லை நாங்க ராணுவத்தில் அங்கம் வகிக்கலையே எங்கட வரும் ராணுவத்தில் இருக்கல நாங்கள் அரசாங்கத்தில இருக்கல அதால எங்கள்ட வந்து நீ இந்த நியாயம் பேசாது இது ரெண்டையும் ஒரே சமண ஒரே தராசில இது வைக்க முடியாது நீ கொடூர பாசிச கொலையாள் உன்னுடைய கொலைகளை நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேணும் ஏற்றுக் கொள்ளையில என்றால் உன்னை ஏற்றுக்கொள்ள வைக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும் இந்த புலி வாழுகள் உலகளாவிய ரீதியில இருக்கிற வாழுகள்ல மிஞ்சி போன ஆக்களை நாங்களும் கொலர பிடிச்சு போன சர்வதேச நீதிமன்றத்துல நிப்பாட்டுறதுக்கு எங்களுக்கு தெரியும் அதுக்கான காலம் வந்திருக்கு அதே மாதிரி புலிகளால பாதிக்கப்பட்ட சகல நாங்கள் இஸ்லாமிய சகோதரர்களை தமிழர்களை ஏனைய இயக்கங்கள்ல இருந்த இளைஞர்களை அவர்களுடைய உறவினர்களை இந்த மாதிரி கணக்கு இல்லாமல் பாதிக்கப்பட்டவர்களை நாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் அழைப்பு விடுக்கிறோம் எங்களுடன் வாருங்கள் இந்த போராட்டம் இது ஒரு போராட்டம் இந்த போராட்டம் தான் உண்மையிலே நியாயமான போராட்டம் இப்ப அங்கால நிக்கிற போராட்டம் இருக்குதான் இந்த தமிழ் தேசியம் என்று சொல்லி கொண்டு போய் வந்து வேண்டிய அளவுக்கு ஆக்கள் இருக்கு அவர்களுக்கு வேண்டிய அளவுக்கு நிதி பலம் இருக்குது வேண்டிய அளவுக்கு சர்வதேச சர்வதேச ஆணையாளரே அங்கதான் வந்துட்டு போறாரு இங்க வந்துட்டு போகல அப்ப இங்க உண்மையிலே அநீதி இழைக்கப்பட்டது யாருக்கு உண்மையிலே குரல் இல்லாதவன் யார் நாங்கள் தான் ஒரு ஒரு இளைஞன் இபிஆர்எல் இருந்தவன் எனக்கு போன் அடிச்சு சொல்றான் தன்னுடைய தென்னை தேடி வந்து தான் இல்லாத தேடி வந்து அவர் இல்லாத கட்டத்தில் அவருடைய கற்பிணி பெண்ணை மூலாய் சந்தியில வச்சு சுட்டு கர்ப்பிணி மனைவிய பிள்ளையோட ஆறு மாச குழந்தையோட வயத்துல குழந்தை மூலாய் சந்தில வச்சுட்டு சுட்டு போறாங்க அவன் அழுது சொல்றான் எனக்கு எனக்கும் சேர்த்து நீ குரல் கூட இன்னொரு துணுக்காயிலிருந்து தப்பி வந்தவன் இருக்கிறான் அவனோட சேர்த்து ரெண்டு சகோதரர்களை கொண்டு போய் துணுக்காயில வைத்து அடித்தே கொலை செய்தார்கள் ரச்சு கடை என்று சொல்றது அந்த துணுக்காய் வத முகாம அங்க வச்சு கொலை செய்தார்கள் இவர்கள் மூன்று பேரையும் பிடிச்சு கொண்டு போனதால அந்த இளைஞன் தகப்பன் இன்னொரு பிள்ளைக்கு நஞ்சு கொடுத்து தானும் தூக்குல தொங்கி இறந்து போனார் அந்த இளைஞன் இன்னும் அவன் இன்றைக்கு இன்றைக்கு வயசானவன் இன்றைக்கு அவனுடைய கிட்னி சிறுநீரகங்கள் பாதிக்கப்பட்டு கூலி வேலை செஞ்சு கொண்டு இன்னும் உயிரிழந்திருக்கிறான் அவன் எடுத்து எங்களுக்கு சொல்றான் என்ன எனக்கு என்ன என்ன நான் போய் கதைக்கிறேன் சரி இவ்வாறு ஒவ்வொருத்தரும் பாதிக்கப்பட்டு ஓலம் எடுத்து எடுத்து ஒரு ஒரு ஆள் சொல்லிச்சு நீங்க எங்களோட வீட்டில எல்லாம் கொல்லப்பட்ட குரலாக தான் உங்களோட குரலை காண்றோம் ஆகவே இங்க உண்மையிலேயே அநீதி இழைக்கப்பட்டவன் யார் என்று பார்த்தா இந்த பாசிச புலிகளால ஒடுக்குமுறைக்கும் அடக்குமுறைக்கும் கொலைகளுக்கு உட்படுத்தவன் அரசு செய்த கொலைகளுக்கு எங்களுக்கு ஒரு வடிவம் இருக்கு ஒரு சிஸ்டம் இருக்கு எங்களால் போராடு எங்களால் ஐக்கிய நாடுகள் சபைக்கு போயிலும் எங்களால் நீதிமன்றத்துக்கு போயிருக்க எவ்வளவு பேர் அது மாதிரி தண்டிக்கப்பட்டிருக்கிறார் சரியா ஆனா இவங்கள் செய்த கொலைகளுக்கு எங்களால் எங்க போயிலும் அப்ப நீங்க கேப்பீங்க எங்க இப்பதான் புலிகள் ஏன் இல்லை ஏன் இல்லை பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேர் புனர்வாழ்வு பெற்றவர்கள் யார் அவர்கள் சரி கொஞ்சம் பேர் நாங்க சொல்லுமே வலுக்கட்டாயமா பிடிக்கப்பட்டவர்கள் இப்ப ராணுவத்தோட வேலை செய்கிற எங்கட நண்பர்களும் இருக்கிறார்கள் அதுக்குள்ள முன்னாள் புலிகள் நிறைய பேர் எங்கட நண்பர்கள் இருக்கிறார் சரியா அவையில விடுவோம் இந்த தளபதிகள் என்று சொன்னாக்கள் என்ன செஞ்சவங்க அவர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை அரசுக்கு எதிராக கிளர்ச்சி செய்ததற்காக இந்த இதுவும் சரியா இவர்கள் சாதாரண மக்களுக்கு எதிராக செய்த குற்றங்களுக்கு அதே மாதிரி இது வந்து ஐக்கிய நாடுகள் ரிப்போர்ட் பேங்கி மூன் மூன்று பேரை கொண்ட குழுவ கடைசியில வெளியிட்ட இந்த ரிப்போர்ட் சொல்லுது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் நாலாயிரத்துக்கும் இடைப்பட்ட புலிகளிட ஆக்கள் தப்பி போயிருக்கிறார்கள் இலங்கை அரசாங்கத்தில் அரசாங்கத்துக்களால அரசாங்கத்த சட்ட நடவடிக்க உட்படுத்தப்படாம் அதே மாதிரி இவர்களுடைய கெப்பாசிட்டி இப்ப நீங்க நான் தான் முதல் சொன்ன பாதிக்கப்பட்டவர்கள் முதல் வந்து முன்னுக்குவாங்க வாங்க போராடுறதுக்கு வாங்க பேசுறதுக்கு வாங்க எங்களுக்கு எங்களுக்கு எங்களை ஆதரிக்கிறதுக்கு வாங்க சரியா இப்ப இங்க வந்து குரல் இல்ல குரல் இல்ல அவங்க இருக்கிறது யார் புலிகளால பாதிக்கப்பட்டார் இந்த புலிகள் என்று சொல்றது யார் இவர்கள் பார்த்தா இப்போ ஒரு ஆள் எனக்கு போட்டிருக்க தமிழ் மக்கள் தான் புலிகள் புலிகள் தான் தமிழ் மக்கள் உன்னை கொள்ளுவோம் இதுல கிடக்குது இந்த ரிப்போர்ட்லயே சொல்லுது புலிகள கெப்பாசிட்டி ஆல் தோ இட் எக்ஸாக்ட் எக்ஸாக்ட் சைஸ் டைம் இஸ் எவ்வளவு இருந்தது

இளைஞ தமிழ் மக்களிட மொத்த சனத்தொகம் ஒன் மில்லியன் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் முப்பத்தொரு லட்சத்தில் இந்த இருபத்தி ஐயாயிரம் என்றது ஒரு சதவீதம் கூட இல்ல சைபர் எட்டு வீதம் இந்த சைபர் எட்டு வீதத்துக்கு நாங்க பயப்படுவோம் அதனால புலிகள் தான் மக்கள் இல்ல மக்கள் தான் புலிகளும் இல்ல மக்கள் ஒரு காலத்தில் விரும்பி புலிகளோட போகல மக்கள் பலாத்காரமாக கொண்டு போனார்கள் கொண்டு போகப்பட்டார்கள் ஒரு பதினைஞ்சாயிரம் பேர் அங்கால காதலித்தவனும் கலவரித்தவனும் இலங்கை ராணுவத்தால பாதிக்கப்பட்டவன் உண்மையிலும் பாதிக்கப்பட்டவன் அந்த மாதிரி ஆக்கள் கொஞ்சம் பேர் இருந்தார்கள் அவர்கள் ஆயுதம் தூக்கினது நியாயமாக இருக்கலாம் ஆனால் மிச்சம் புலிகளால் இந்த மக்களா மக்கள் தான் புலிகள் மக்கள் புலிகள் தான் மக்கள் என்பது தான் பச்சை போய் புலிகள் நாங்க வாழ்ந்திருக்கிறோம் புலிகள கட்டுப்பாட்டு காலத்துல புலிகள் மக்களை தங்களுடைய கட்டுப்பாட்டு பிரதேசத்திலிருந்து வெளியேறவே எந்த காலத்திலையும் விட்டதில்லை நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து காசு கொடுக்க வேணும் அல்லது எங்கட வீட்டுல ஒரு ஆளை புலியல கொடுக்கணும் பிண வச்சு தான் போக வேணும் நான் போய் திரும்பி வராட்டி எந்த வீட்டுல பிண கொண்டு போயிடுவாங்க காசு உள்ளவன் காசு கொடுத்து லஞ்சம் கொடுத்து வெளிநாட்டுக்கு போனான் காசு இல்லாதவன் தான் துப்பாக்கிதாரியாக இங்க போக வேண்டி வந்தது அப்ப அந்த இப்ப இந்த போய் வெளிநாட்டுல ரெண்டு பூச்சல் இருக்காங்க தானே கொஞ்சம் பேர் தாங்க தான் புலிகள் அப்படி செஞ்சோம் இப்படி செஞ்சோம் கொள்ளுவோம் என்று சொல்ற இந்த பூச்சாண்டி எல்லாம் வந்து அந்த நேரத்தில் இவட்ட தேசிக்கா தலைவர் தேசிய தலைவர்

கட்டமைப்பாக ஏற்றுக்கொள்ளல இது புலிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உருவாக்கின அரசியல் கட்சி பீப்புள்ஸ் பிரண்ட் ஆஃப் லிபரேஷன் விடுதலை புலிகள் மக்கள் முன்னணி இந்த மக்கள் முன்னணியா தலைமையிலையும் ஜோகி செயலாளராகவும் இருந்தவர் இந்த மக்கள் முன்னணியை ஜனநாயக கட்சியாக தமிழ் மக்கள் அங்கீகரிக்கல ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இவர்கள் மாகாண தேர்தலையும் போட்டியிட்டார்கள் ஒரு சீட் கூட இவர்களால் வெல்ல முடியல பிரபாகரன் இந்த அரசியல் கட்சியை கலைத்ததற்கு காரணமே அவர்களுக்கு விளங்கினது தங்கள்கிட்ட இருக்கிற துப்பாக்கிக்கு தான் மரியாதை இருந்ததை மக்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை என்பது இல்லாட்டிக்கு இவர்கள மக்கள் எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் உண்மை ஆனா இன்றைக்கும் அந்த துப்பாக்கியிட பயம் அந்த ஒரு சைக்கலோஜிக்கலா ஒரு பயம் ஒன்று இருக்குது இவர்கள் மீது ஏனென்றா இவர்கள் ஆபாச அவதூறுகளை கையில் எடுக்கிறது இப்ப நான் இவர்களுக்கு இவர்களுடைய இந்த இந்த மனித குலத்துக்கு எதிராக நடத்திய குற்றங்களை நாங்கள் வெளிப்படுத்தும் பொழுது எங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை இழுக்கிறது அம்மா அப்பாவை இழுக்கிறது என்னுடைய மனைவி சகோதரங்களை இழுக்கிறது பிள்ளைகளை இழுக்கிறது ஆபாசப்படுத்துறது அப்ப இந்த அட்டாக் அட்டாக்கு தான் சாதாரண மக்கள் பேசாமல் கொண்டு இருக்கிறார்களை தவிர மற்றும்படி இவர்கள் அங்கே ஒன்றுமே கிழிக்க முடியாதவர்கள் இப்ப பல்லு புடிங்கின பாம்பு மாதிரி தான் இவர்கள் ஆனால் இவர்களுடைய இந்த பிழையான தகவல்கள் நிறுத்தப்பட வைக்கப்பட வேண்டும் ஆகவே புலிகளால் இந்த பாசிச புலிகளால் பாதிக்கப்பட்ட அவர்களுக்கு அனைவருக்கும் நாங்கள் ஒரு அறைகூவல் விடுக்கிறோம் உங்களுக்கான பாதுகாப்பு எங்களால் தர முடியும் நீங்கள் எங்களுடன் இணைந்து வேலை செய்வோம் வாங்க நீங்க உங்களுடைய குரல்கள் வெளியில் எழும்பவனும் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருத்தனும் பேசவனும் பேசும்போது இது நிச்சயமாக இல்லாமல் இந்த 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 ஒரு சமூகம் அந்த ஒரு ஜனநாயகப்படுத்தப்படும் தன்னுடைய நான் நினைக்கிற கருத்தை என்னால சொல்ல முடியாமல் இருக்குன்றது எவ்வளவு ஒரு வேதனையான ஒரு ஒரு மனிதனுக்கு எவ்வளவு ஒரு மன உளைச்சலான விட விடயமாக அதுவும் ஒரு பயமுறுத்து நீ இதை பேசாது என்று பயமுறுத்தக்குள்ள எவ்வளவு அவலமா இருக்கும் தன்னுடைய வீட்டில் கொல்லப்பட்டவன் தான் கொல்லப்பட்டான் என்று சொல்லி முடியாத ஒரு சூழல் எவ்வளவு அவலமா இருக்கும் ஒரு அம்மா வந்து என்னட சொல்ற என்னுடைய வீட்டை விடுதலை புலிகள் புலிகள் வந்து என்னுடைய மகனை கடத்தி கொண்டு போய் அவன் ஓடி வந்து என்னுடைய மடியில தான் படுத்து கிடந்தான் ஒரு மாசத்துக்கு அப்புறம் அவனை கொலை செய்துட்டு சுட்டு கொண்டு அவனை கொண்டு போயிட்டான் அவனை கொண்டு போய் கொலை செய்தார்கள் இன்றைக்கும் அவ நான் என்ன செய்யறேன் இன்றைக்கும் போய் காணாமலாக்கப்பட்டோட சண்டையில போராட்டங்கள்ல அந்த பக்கத்துல தான் நானும் நிக்கிறேன் என்னை ஆதரிக்க எவரும் இல்ல அங்க போய் நின்றா ஏதாவது எனக்கு கிடைக்கும் அழுகுறா இப்படித்தான் நடந்தது சரி அப்படி அந்த மாதிரி ஓராயிரம் பேர் இருக்கிறோம் தங்களுக்கு நிகழ்ந்த அவலங்களை கூட வெளியில சொல்ல முடியாதவர் ஆகவே இந்த இந்த தருணம் இதுதான் தருணம் நீங்க பயப்படாமல் இதை நாங்கள் சொல்லுவோம் பேசுவோம் முன்வாருங்கள் அனைவரும் இறுதியாக குருக்கள் மடத்தில் இஸ்லாமிய மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கடத்தப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் குறித்த விசாரணை மீள ஆரம்பிக்கப்பட வேண்டும் நீதிமன்றம் ஊடாக அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் அங்கு அந்த உடல்கள் தோண்டப்பட வேண்டும் அங்கு இறந்தவர்களின் உறவினர்களுக்கு நியாயம் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் இதுதான் எமது கோரிக்கை நன்றி வணக்கம்